யாழம்மாவின் சொந்தங்களுக்கு அமுத தமிழ் வணக்கம். நாம் இன்றைய தொகுப்பில் பார்க்க போகும் விடயம் தமிழில் எண்கள். தமிழில் எண்களே மிகவும் வித்தியாசமாகத்தான் இருக்கும். தமிழ் மொழியில் 1000க்கு முன் வழங்கப்படும் அனைத்து எண்களும் ஊ எனும் எச்சத்திலேயே முடிவடையும். உதாரணமாக வாருங்கள் சொல்லி பார்க்கலாம். 1, 9, 20, 100, 156, 808 என்றவாறு அமையும். இவற்றை போன்று 1000 மடங்குகளை தவிர்த்த அனைத்து எண் பெயர்களும் ஊ எனும் எச்சத்திலேயே முடிவடைவதை நீங்கள் அவதானிக்கலாம். அதாவது எண்களுக்கு முடிவில்லை என்பதால் தான் தமிழில் எண்கள் கூட எச்சத்திலேயே முடிவடைகின்றன. ஆனால் 1000 மட்டும் அவ்வாறு அமையாது. காரணம், 1000 என்பது ஒரு தற்காலிக முழுமையை குறிப்பதால் ஆகும். இருந்தும் 1001இலிருந்து ஊ எனும் எச்சம் இடம்பெறும். ஆகவேதான் எண்களின் பெயர்களிலேயே எண்களுக்கு முடிவில்லை என்பதை உணர்த்தும் தமிழை போன்ற வேறு மொழிகள் எங்கேனும் இருப்பதாக தெரியவில்லை.